11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.1இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 பை எக்ஸின் அடுக்கு 3 ஹோல் பவர் ஆறின் விரிவில் எக்ஸ் ஸ்கொயர் மற்றும் எக்ஸ் பவர் ஆறின் கெழுக்களை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஈருறுப்பு தேற்றத்தை பயன்படுத்தி தான் கெழுக்களை கணக்கிட போகிறோம். கெழுக்கள் கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்னென்னா டிஆர் ப்ளஸ் 1 பொது வடிவம் என்சிஆர் ஈக்குவல் பெருக்கல் ஏ பவர் என் மைனஸ் ஆறு பி பவர் ஆறை பயன்படுத்தி தான் கெழுக்களை கணக்கிட போகிறோம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது எக்ஸின் அடுக்கு 2 மைனஸ் 1 பை எக்ஸின் அடுக்கு 3 ஹோல் பவர் 6. இதில் ஏ என்பது a plus b whole power என்னுடன் இதை ஒப்பிடுறோம். அப்படி ஒப்பிடும் பொழுது ஏயின் மதிப்பானது எக்ஸின் அடுக்கு 2, பியின் மதிப்பானது மைனஸ் குறி இருக்கிறனால மைனஸ் 1 பை எக்ஸின் அடுக்கு 3ன்னு எடுத்துக்கலாம். என்னின் மதிப்பானது 6 ஆகும். இதை சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது டிஆர் ப்ளஸ் 1 டிஆர் ப்ளஸ் 1 என்னின் மதிப்பு 6 C 6 a power x square whole power n minus r 6 minus 6 b minus 1 power எக்ஸின் அடுக்கு 3 ஹோல் பவர் 6 ஆறின் பதிலாக 6ன்னே பிரதியிடலாம். இதை முதல்ல சுருக்கி அதுக்கடுத்து கெழுக்கள் கணக்கிடலாம். சுருக்கும் பொழுது 6 சி 6 எக்ஸின் அடுக்கு 2 6 மைனஸ் ஆறுடன் பெருக்கும் பொழுது எக்ஸ் பவர் 6 2 12 மைனஸ் 2 பெருக்கலாம் 2 6 மைனஸ் 1 நியூமரேட்டருக்கு தனியாக பவர் ஆறையும் டினாமினேட்டருக்கு தனியாக பவர் ஆறையும் கொண்டு வரும் பொழுது மைனஸ் 1 பவர் ஆர் பை டினாமினேட்டரில் எக்ஸ் பவர் 3 பெருக்கல் ஆறுங்கிறப்ப எக்ஸ் பவர் 3 ஆறுன்னு கொடுத்துக்கலாம். இதில் 6 சி 6 எக்ஸ் பவர் 12 மைனஸ் 2 6 மைனஸ் 1 பவர் ஆர் டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய பவர் 3 ஆறுங்கிறது மேலே போகிறப்ப நியூமரேட்டருக்கு எக்ஸ் பவர் மைனஸ் 3 ஆறுன்னு எழுதிக்கலாம். எனவே 6 சி 6 எக்ஸ் பவர் 12 மைனஸ் 2 ஆர் மைனஸ் 3 ஆர் எனும் பொழுது மைனஸ் 5 6 மைனஸ் 1 ஹோல் பவர் 6 ஆகும். டிஆர் ப்ளஸ் 1 என்பது நமக்கு என்னவாக இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவை முதல்ல கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறதுனால டிஆர் ப்ளஸ் 1 என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவை உள்ளடக்கியதாக எடுக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரின் உள்ளடக்கியது. அப்போ எக்ஸ் ஸ்கொயரின் கெழுங்கிறனால எக்ஸ் ஸ்கொயர் எழுதிட்டு எக்ஸ் ஸ்கொயர் அடுக்கில் என்ன இருக்குது? 2ங்கிற எண் இருக்கிறதுனால 2 ஈக்குவல் டு இதில் இருக்கக்கூடிய எக்ஸின் அடுக்கை 2க்கு சமப்படுத்தலாம். 12 மைனஸ் 5 ஆர் மைனஸ் 5 ஆர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 5 6 ப்ளஸ் 2 வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் 2 5 ஆர் ஈக்குவல் டு 10 எனும் பொழுது ஆர் ஈக்குவல் டு மதிப்பு 10 பை 5 ஓர் 5 5 2 5 10 ஆறின் மதிப்பு 2. எனவே தேவையான மதிப்பு ஆறின் மதிப்பு பிரதியிடும் பொழுது therefore T N R plus 1 2 plus 1 3 6 C ஆறின் மதிப்பு 2 6 சி ஆறின் மதிப்பு 2ன்னு கொடுத்துறோம். எக்ஸ் பவர் 12 மைனஸ் 5 ஆறின் மதிப்பானது 2 மைனஸ் 1 ஹோல் பவர் ஆறின் மதிப்பானது 2. இதை சுருக்கிறோம். சுருக்கி மதிப்பு என்னன்னு எழுதிக்கலாம். 6 பவர் 2 அது 6 சி 2ன்னு இருக்கிறனால 2 முறை குறைச்சிட்டோம்னா 6 பெருக்கல் 5 பை 1 பெருக்கல் 2.
எக்ஸ் பவர் 12 மைனஸ் ஐ ரெண்டு 10, 12 மைனஸ் 10இன் மதிப்பானது 2. 12 மைனஸ் 10 எழுதிக்கிறோம். மைனஸ் 1 ரெண்டு முறை பெருக்கும் பொழுது ப்ளஸ் 1ன்னு மதிப்பு கிடைக்கும். ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, ஒன்றால் பெருக்கும் பொழுது அதே மதிப்பு தான் 15 எக்ஸின் அடுக்கு 2. தேர்ஃபோர் எதனுடைய கெழு கேட்டிருக்குது? எக்ஸ் ஸ்கொயரின் கெழு. எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 15 ஆகும். இதே கணக்கிலேயே எக்ஸ் பவர் ஆரின் கெழுவும் கேட்டிருக்கு. இப்போ எனவே டிஆர் ப்ளஸ் 1 என்பது எதை உள்ளடக்கியதாக எடுக்கலாம்? எக்ஸ் பவர் ஆரை உள்ளடக்கியது. இப்போ எக்ஸ் பவர் ஆரை உள்ளடக்கியதாக இருக்கிறப்ப எக்ஸின் அடுக்கு ஆறை எதுக்கு சமப்படுத்துகிறோம்? இறுதியாக எழுதியிருக்கக்கூடியதில் எக்ஸின் அடுக்கு ஆறோட ஒப்பிடுறோம். எக்ஸின் அடுக்கு 6 என்ன இருக்குது நமக்கு? 12 மைனஸ் ஐந்து ஆறுன்னு இருக்குது. அப்போ 12 மைனஸ் ஐந்தாறு, மைனஸ் ஐந்தாறு இடதுபுறம் கொண்டு வர ப்ளஸ் ஐந்தாறு, 12 மைனஸ் ஆறு, ஐந்தாறு ஈக்குவல் டு 12 மைனஸ் ஆறின் மதிப்பு ஆறு, ஆறு ஈக்குவல் டு 6/5. ஆறு என்பது நமக்கு ஒரு எதிர்குறியாகவோ அல்லது பின்னத்திலையோ அந்த எண்ணானது இருக்கக்கூடாது. ஒரு மிகை எண்ணாகத்தான் இருக்க வேண்டும். மிகை முழு எண்ணாக தான் இருக்க வேண்டும். எனவே இது ஏற்புடையதாக அமையாது. ஆறு என்பது மிகை முழு எண்ணாக இருக்க வேண்டும். ஆறு என்பது மிகை முழு எண்ணாக இருக்க வேண்டும். Therefore r equal to 6/5 என்பது ஏற்புடையது அல்ல. இப்போ இறுதியாக தீர்வு என்ன எழுதலாம்? எக்ஸ் பவர் ஆறின் கெழு இருக்க வாய்ப்பு இல்லை. Thank you.